பரிசுத்தர் பாவமானார். ஏன்? நான் நீதிமான ஆக்கப்படணும். நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு பாவம் அறியாத அவரை பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார். He made him sin இருக்கு, with our sin. அவரை நம்முடைய பாவத்தை கொண்டு பாவமாக்கினார், பாவமாக்கினார். மாம்சம் ஏத்துக்காது. எப்படிங்க அவரை பாவமாக்கினார்? பாவமாக்கினார். இது நான் சொல்றதை நீ நிராகரிக்கிறேன் இல்லையோ, வேதம் சொல்றதை நிராகரிக்க கூடாது. பாவமாக்கினார். எண்ணாகமத்தில் கவனிங்க, எண்ணாகமத்தில் வெங் பாம்பு கடிக்குது, கிறிஸ்துவை நிராகரிக்கிறாங்க. அற்பமான மன்னாவை குறித்து வெறுப்பா இருக்கிற மன்னா இயேசுவை நிராகரிக்கிறாங்க. பாம்பு கடிக்குது. மோசேட்ட கர்த்தர் சொல்றார், வெண்கல சர்ப்பத்தை உயர்த்தி போல்ல நிப்பாட்டு. அந்த வெண்கல சர்ப்பத்தை எவன் நோக்கி பார்க்குறானோ அவன் பிழைச்சுக்குவான். அது வந்து முப்பது லட்சம் பேர் இருக்கிற இடம், முப்பது பேர் இல்லை, முப்பது லட்சம் பேர் இருக்கிற இடம். அந்த இடத்துல வெண்கல சர்ப்பத்தை எல்லாரும் பார்க்குற மாதிரி தூக்குனான். இன்னைக்கு சபையில் தூக்கலை. இயேசு சொன்னார், வனாந்தரத்தில் வெண்கல சர்ப்பம் உயர்த்தப்பட்டது போல மனுஷகுமாரன் உயர்த்தப்பட வேண்டும். அதை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் பிழைப்பானார். இயேசு தன்னை பற்றி எதோடு கம்பேர் பண்ணார்? வெண்கல சர்ப்பத்தோடு கம்பேர் பண்ணார். வெண்கல சர்ப்பம் என்னை குறித்து பேசக்கூடிய டைப்புனர், நிழல்னர். வெண்கலம்னா நியாய தீர்ப்பு, சர்ப்பம்னா பாவம். எனக்கு அவருடைய பாவத்துக்கு அவர் நியாயம் தீர்க்கப்பட்டார். நான் சொல்லல, இயேசு சொந்த வாயில சொன்னார். அவர் பாவமானார். அதனாலதான் கெத்செமனே தோட்டத்தில் கதர்னார். வேர்வை துளிகள் ரத்த துளிகளை வந்துச்சு. வெறும் சிலுவையில் அடிக்க போற போறாங்க, அவமானம், அதெல்லாம் மேட்டர் இல்லை. மற்ற சீசர்கள்லாம் மரணத்தை தைரியமாக ஃபேஸ் பண்ணாங்க. பவுலை வெட்டி கொள்வதற்கு தன்னை ஈல்டு பண்ணார். பேதுரு தலைகளை கொள்றதுக்கு தன்னை இணங்கினார். பய மரணத்தை பார்த்து பயப்படலை, பாவமாக்கப்பட்டார். பரிசுத்தர் பாவமானார். ஏன்? நான் நீதிமான ஆக்கப்படணும். அது அங்கே ரிவீல் ஆகுது. நான் சொன்னது புரியுதுங்களா? அதனால தான் அவ்வளோ வேதனை. என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டினார்? நான் அவர் பாவமானார், நான் நீதிமானாக்கப்பட்டேன். ஒரே ஆக்ட். அவர் பாவம் செய்யல, பாவமானார். நான் நீதி செய்யல, நீதிமானே. அவர் பாவத்தை ரிசீவ் பண்ணார், நான் நீதியை ரிசீவ் பண்றேன். இது ஆக்ட்ல வந்ததில்ல, faith ல வர்றது.
ஆக்ட்ல வந்துச்சுன்னா அது உறுதியானது கிடையாது. நான் பா மன்னிக்கப்பட்டேன், நீதிமானாக்கப்பட்டேன், பரிசுத்தமானாக்கப்பட்டேன், பூர்ணரா இருக்கிறேன். ஒரே பலியினாலே விசுவாசிக்கிறவர்களை என்றென்றைக்கும் பூர்ணப்படுத்தியிருக்கிறான் இருக்கு. நான் பரலோக வாசல்ல பிச்சை கேட்டுக்கிட்டல, ஐயா ஏசப்பான்னு பிச்சை கேட்கல. பரலோகத்தில் த்ரோன் ரூம்ல அவர் பக்கத்தில் உட்காந்துருக்கேன். நான் த்ரோன் ரூம்ல அவர் சைடில் என்ன உட்கார வச்சிருக்கிறாருங்க. ஒரு தேவதூதன் கூட அவர் பக்கத்தில் உட்கார முடியாதுங்க, தெரியுமா? அவங்க நின்றுக்கிட்டே இருக்கணும். நம்மளை போய் தன் பக்கத்தில் உட்கார வச்சார். இந்த உணர்வு உங்களுக்கு டாமினேட் பண்ணுதுன்னா ஜெபிக்க முடியும், துதிக்க முடியும், தைரியமாக அதிகாரத்தை செயல்படுத்த முடியும்.